இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது vidukadhaigal
vidukadhaigal.
பகுதி இருபத்தி ஒன்பது. முப்பது vidukadhaigal கேட்க போறேன். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடி நேரம் இருக்கும். பத்து வினாடிக்கு அப்புறம் விடை உங்களுக்கே தெரிய வரும். இப்ப விடுகதையை சொல்லவா? தலைக்கு கவசம் உயிருக்கு உத்தரவாதம் அது என்ன? ஹெல்மெட். தலைக்கவசம். எங்க அப்பா ஊர் சுத்தி எங்க அம்மா பிள்ளைத்தாச்சி அது என்ன? பூசணிக்காய். நனைந்தாலும் நடுங்க மாட்டான் அவன் யார்? குடை. நோயுமில்லை நொடியும் இல்லை நாளெல்லாம் மெலிகிறார் அவர் யார்? நாள்காட்டி. அக்கா போகும்போது அடிமணலில் பட்டாணி அது என்ன? ஆட்டுப்புழுக்கை. ஆடி அசைந்து வருவான் தரையை அதிரச் செய்வான் அவன் யார்? யானை. தலைக்கு குடை காலில் முள் அது என்ன? குண்டூசி. ஓசையிட்டபடி ஊரைச் சுமக்கும் அது என்ன?
ரயில். வண்ண வண்ண பூ ஓடி ஒளியும் பூ தலையில் சூடா பூ அது என்ன பூ? வண்ணத்து பூச்சி. தலையில் ஏறும் மாடு சுருண்டு பிடிக்கும் மாடு அது என்ன மாடு? சும்மாடு. அள்ள அள்ள குறையாது குடிக்க உதவாது அது என்ன? கடல் நீர். சிட்டுக்குருவிக்கு எட்டு முளை சேலை அது என்ன? வாழைப்பழம். பூமியிலே வளராத மரம் கிளையுண்டு இலையில்லை அது என்ன? மான் கொம்பு. கரையிலே போகிற கண்கவர் பாப்பாவுக்கு முதுகிலே மூன்று கோடுகள் அது என்ன? அணில். காயும் காய்க்கும் பூவும் பூக்கும் கையை நீட்டினால் குத்தியும் கிழிக்கும் அது என்ன? கள்ளிச்செடி. பச்சை கிளி பறக்க முடியாத கிளி கொம்பிலே இருக்கும் குள்ளக்கிளி அது என்ன?
மாங்காய். இவர்கள் இருவரும் சேர்ந்தால் ஒரு தலை உருளும். யார் இவர்கள்? கத்தரிக்கோல். கூடவே வருவான், ஆனால் பேச மாட்டான். அவன் யார்? நிழல். ஆழத்தில் புதைந்திருப்பான், வெளியில் வந்தால் வெளிச்சம் தருவான். அவன் யார்? முத்து. இருந்த இடத்தில் இருந்தபடி சேதிகள் பரிமாற உதவுவான். அவன் யார்? தபால் பெட்டி. ஒரு ஜான் குள்ளனுக்கு குடுமி மட்டும் அரைஜான். அது என்ன? தேங்காய். அரசமரம் தூங்க, ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் தூங்க, அவன் ஒருத்தன் மட்டும் உறங்கவில்லை. அவன் யார்? மூச்சு. ஆற்றில் அலையுது தம்பி, அழுக்கெல்லாம் விழுங்குவது தம்பி. அது என்ன? மீன். அவனிடம் ஆயிரம் முடிச்சுகளும் உண்டு, ஆயிரம் ஓட்டைகளும் உண்டு. அவன் யார்?
கயிற்றுக்கட்டில். வேண்டாமென்று வெட்டிவிட்டாலும் வளர்ந்து கொண்டேதான் இருப்பான். அவன் யார்? விரல் நகம். ஓங்கி வளர்ந்தவன் தாகம் தீர்ப்பதில் கெட்டிக்காரன். அவன் யார்? தென்னை மரம். விரிந்த ஏரியிலே வெள்ளை ஓடம் மிதக்கிறது. அது என்ன? நிலவு. குட்டையான அழகிக்கு நெட்டையான ஜடை. அது என்ன? கத்திரிக்காய். பிறக்கும்போதும் இறக்கும்போதும் இல்லாதது இடையில் வந்து போகுது. அது என்ன? பல். தொப்பை பையனுக்கு ஒரு வாசல், தோழனுக்கு இரண்டு வாசல். அது என்ன? சட்டை. vidukadhaigal உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விடுகதைய உங்க நண்பர்கள்கிட்டயும் சொல்லி மகிழுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை பின்ட்ரெஸ்டில் பின்தொடருங்க. அப்புறம் ஃபேஸ்புக்லேயும் பின்தொடருங்க.